அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக கூட்டணி மற்றும் அதிமுகவின் வேட்பாளர்கள் பட்டியல். 2024ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொது தேர்தலில் தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவுகிறது. இதில் திமுக கூட்டணி மிக வேகமாக கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி உடன்பாட்டை முடித்து அடுத்தடுத்த கட்டத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது. தமிழகத்தின் பெரும் கட்சியும் எதிர்க்கட்சியுமான அதிமுகவோ இதனால் வரையிலும் புரட்சி பாரதம் கட்சி, SDFI போன்ற கட்சிகளோடு மட்டுமே கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு உடன்பாடு ஏற்பட்டுள்ளது. மற்றபடி பெரிய கட்சிகள் எதுவும் அதிமுகவுடன் இதனால் வரையிலும் சேரவில்லை. குறிப்பாக தேமுதிக, பாமக போன்ற கட்சிகள் அதிமுகவோடு தொடர்ந்து இன்றளவும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. அதே சமயத்தில் இந்த இரண்டு கட்சிகளும் பாரதிய ஜனதா கட்சியோடும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. எந்த கட்சி அதிக இடங்களை ஒதுக்குகிறதோ அந்த கட்சியோடு கூட்டணி அமைத்து போட்டியிடும் எண்ணத்தில்தான் இந்த இரண்டு கட்சிகளும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. அதிமுக தரப்பில் பாமகவிற்கு 7 மக்களவை தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை இடத்தையும் ஒதுக்கித்தர தயாராக உள்ளார்கள். இதேபோன்று தேமுதிகவிற்கு 4 மக்களவை தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை தொகுதியையும் ஒதுக்கித்தர தயாராக உள்ளதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியோ 10 மக்களவை தொகுதிகளையும் 2 மாநிலங்களவை இடத்தையும் எதிர்பார்த்து காத்திருக்கிறது. இதேபோன்று தேமுதிகவும் 5லிருந்து 6 மக்களவை தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை தொகுதியையும் எதிர்பார்த்து காத்திருக்கிறது. எனவேதான் இந்த இரு கட்சிகளும் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அதிமுக என்ற இருவரும் கட்சிகளோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. இந்த இரண்டு கட்சிகளுமே இதனால் வரையில் தங்களின் கூட்டணி எது என்பதை தெளிவாக முடிவு செய்து கூறவில்லை. இதேபோன்று பாரதிய ஜனதா தரப்பில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 6 மக்களவை தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை தொகுதியையும் தர தயாராக உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று தேமுதிகவிற்கு 2 மக்களவை தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை இடத்தையும் ஒதுக்கித்தர தயாராக உள்ளதாக கூறப்பட்டுவிட்டது. எனவே இந்த இரு கட்சிகளும் இதனால் வரையில் தாங்கள் யாரோடு கூட்டணி சேரப்போகிறோம் என்பதை கூறாமல் காலம் தாழ்த்தி வருகிறார்கள். எனவே அதிமுகவோடு இன்றளவும் பெரும் கட்சிகள் எதுவும் கூட்டணியில் இல்லை என்று தெளிவாகிறது. எனவேதான் அதிமுகவினுடைய தலைமையானது 40 தொகுதிகளுக்கும் வேட்பாளரை தயாரித்து வைத்துள்ளது. ஒருவேளை பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் அதிமுகவோடு கூட்டணியில் இணைந்தால் அவர்களுக்கு ஒதுக்கியுள்ள தொகுதிகளில் மட்டும் வேட்பாளர்களை விலக்கிக் கொள்ளவும் அவர்கள் தயாராக உள்ளார்கள். எனவேதான் அதிமுக 40 தொகுதிகளுக்குமான வேட்பாளர் பட்டியலை இறுதி செய்துள்ளது.
இவற்றின் அடிப்படையில் அதிமுக வேட்பாளர்கள். இது ஒரு உத்தேச பட்டியல் மட்டுமே.
திருவள்ளுவர் நாடாளுமன்ற தொகுதி திரு வேணுகோபால், வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி திரு நா. பாலகங்கா, மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி திரு SR Vijayakumar, தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி டாக்டர் ஜெயவர்த்தனன், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரின் மகன் ஆவார். காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி மரகதம் குமரவேல் அல்லது அதிமுகவின் கூட்டணி கட்சியாக உள்ள புரட்சி பாரதம் கட்சிக்கு ஒதுக்கப்படலாம் என்று தெரிகிறது. அக்கட்சியினுடைய தலைவர் திரு பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் போட்டியிடலாம். ஆரணி நாடாளுமன்ற தொகுதி திரு சேவூர் ராமச்சந்திரன், ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி திரு கோ அரி, வேலூர் நாடாளுமன்ற தொகுதி திரு KC Veeramani முன்னாள் அமைச்சர், திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி SS Krishnamurthy முன்னாள் அமைச்சர், கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி KPM Satishkumar முன்னாள் அமைச்சரான KP முனுசாமியின் மகன் ஆவார். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி திரு சந்திரமோகன், சேலம் நாடாளுமன்ற தொகுதி திரு செம்மலை அல்லது அவருக்கு பதிலாக அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிசாமியின் செயலாளராக இருந்த இளங்கோவன் போட்டியிடலாம். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி திரு ஸ்ரீதேவி மோகன், திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி திரு குணசேகரன், ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி திரு KV Ramalingam, Coimbatore நாடாளுமன்ற தொகுதி திரு ஷர்மிளா சந்திரசேகர், நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி திரு ஜெயசீலன், பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி பேராசிரியர் கல்யாணசுந்தரம், கரூர் நாடாளுமன்ற தொகுதி திரு MR Vijayabaskar முன்னாள் அமைச்சர், திருச்சி நாடாளுமன்ற தொகுதி திரு ப. குமார், பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி திரு NR Sivapathi, Kallakurichi நாடாளுமன்ற தொகுதி திரு டாக்டர் காமராஜ், விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி திரு அர்ஜுனன், கடலூர் நாடாளுமன்ற தொகுதி திரு அருண்மொழித்தேவன் அல்லது சொரத்தூர் ராஜேந்திரன், சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி திரு முருகுராமன், மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி
SDPI
என்ற கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்படலாம். அப்படி இல்லை என்றால் பொன்குமார் அல்லது OS Maniyan இவர்களில் எவரேனும் ஒருவர் போட்டியிடலாம். நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி திரு சரவணன், தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதி திரு மா. சேகர், சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி திரு கோகுல இந்திரா, மதுரை நாடாளுமன்ற தொகுதி திரு ராஜ் சத்தியன், திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி நத்தம் விஸ்வநாதனின் மருமகன் அல்லது டாக்டர் VPP Paramasivam போட்டியிடலாம். தேனி நாடாளுமன்ற தொகுதி திரு STK Jakkaiyan, இவர் OPSோடு நெருக்கமாக உள்ளார் என்ற குற்றச்சாட்டும் நிலவுகிறது. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி முன்னாள் அமைச்சர் திரு மா ப பாண்டியராஜன். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி சிறுபான்மையின தலைவர் திரு அன்வர் ராஜா. தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி கூட்டணி கட்சி தலைவரான திரு nr தனபால், இவர் பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் தலைவராவார். திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி திரு IS Inbadurai. Tenkasi நாடாளுமன்ற தொகுதி திரு ராஜலட்சுமி. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி திரு KT Pachaimal, முன்னாள் அமைச்சர். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி திரு அன்பழகன், புதுச்சேரி அதிமுகவினுடைய செயலாளராக உள்ளார்.
மேற்குறிப்பிட்ட வேட்பாளர்கள் அனைவருமே தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளுக்கும் புதுச்சேரியில் உள்ள ஒரு தொகுதி என 40 தொகுதிகளுக்குமான வேட்பாளர் பட்டியல். இது உத்தேச வேட்பாளர் பட்டியல் மட்டுமே, இது இறுதி செய்யப்பட்டது அல்ல. நாம் ஏற்கனவே கூறியது போன்று அதிமுகவோடு பெரும் கட்சிகள் கூட்டணி சேர்ந்தால் ஒரு சில கூட்டணி கட்சிகள் கேட்கும் தொகுதிகள் அவைகளுக்கு விட்டு கொடுக்கப்படும். அப்பொழுது அந்தந்த தொகுதிகளில் உள்ள வேட்பாளர்களும் விலக்கிக் கொள்ளப்படுவார்கள் என்று தெரிகிறது. நன்றி.